ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அவுட்டிங் vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோவை கண்டினியூவாக பார்க்குற எல்லோருமே இந்த வீடியோவோட இன்ட்ரோவை பார்த்ததும் கெஸ் பண்ணியிருப்பீங்க எந்த மாதிரி வீடியோன்னு சொல்லி. கெஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சார்ஜாவில் இருக்கிற அல் மதினா ஷாப்பிங் சென்டரில் ஓணம் செலிப்ரேஷன் நடந்துருச்சு. பூக்கோலம் அண்டு பாயாசம் காம்படிஷன் ரெண்டும் நடந்துச்சு. பூக்கோலத்தில் போட்ட கோலம் தான் இது எல்லாமே. ரொம்பவே சூப்பராக போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாயாசம் காம்படிஷன் நடந்துச்சு. அதில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால போயிருந்தோம். எல்லாருக்குமே ஸ்லாட் நம்பர் கொடுத்து எல்லாருமே டேபிளில் நின்று அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த காம்படிஷன் வந்து 1 மந்த்க்கு முன்னாடி நடந்தது. நான் தான் வீடியோ போஸ்ட் பண்ண லேட் ஆயிடுச்சு. எல்லாருமே சூப்பராக இனோவேஷனாக க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. எல்லா டேபிளுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் அப்போ தான் செட் பண்ண ஆரம்பித்தோம். 30 மினிட்ஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே ரொம்பவே நல்லாவே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. டேபிளில் எல்லா பாயாசம் எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஜட்ஜஸ் வந்து டேஸ்டிங் டைம் தான். இதுதான் என் டேபிள். நானும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் செஞ்ச பாயாசம் வந்து கேரளா ரெசிபி பாலடை பாயாசம். ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி காம்படிஷன் போகிறப்போ ஒவ்வொரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதிரி காம்படிஷன் போயிருக்கீங்க, அட்டன் பண்ணியிருக்கீங்க, வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஜட்ஜஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜட்ஜஸும் வந்துட்டாங்க. என் செஸ் நம்பர் 1, அதனால் என்னோடய டேபிளில் தான் ஃபஸ்ட்டு டேஸ்டிங்க்கு வந்தாங்க. ஜட்ஜஸும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. எல்லா டேபிள்லையும் டேஸ்டிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிட்ஸ்க்கு வந்து கேம்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. மியூசிக்கல் சேர் வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு கேமாக. எல்லா கிட்ஸுமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. 2 ரவுண்டாக வச்சுருந்தாங்க. அதில் என் கிட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
மியூசிக்கல் சேர் வச்சு முடித்ததும் பாயாசமுக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. கொடுத்து முடித்ததும் லெமன் அண்ட் ஸ்பூன் கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் வச்சாங்க. அதில் என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து லெமன் அண்ட் ஸ்பூனில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சின்ன பாப்பாவுக்கு வந்து லெமன் ஸ்பூனில் வச்சதும் நிற்கவே இல்லை. ஆனால் அவள் தான் வந்து இந்த காம்படிஷனில் வின் பண்ணா. வின் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருக்கா. அந்த வீடியோவும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வீடியோவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜென்ஸ்க்கு எல்லாமே காம்படிஷன் வச்சாங்க. ஜென்ஸ்க்கு கண்ணை கட்டி விட்டு அங்கே ஒரு இமேஜ் வச்சுருந்தாங்க. அந்த இமேஜில் போய் அந்த கேர்ளோட ஃபேஸில் வந்து பிந்தி வைக்கிற மாதிரி, பொட்டு வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்பவே சூப்பராக ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. காம்படிஷன் வந்திருந்த எல்லா ஜென்ஸுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. என் ஹஸ்பண்டும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஜென்ஸ்க்கு காம்படிஷன் வச்சு முடித்ததும் நெக்ஸ்ட்டு லேடிஸ்க்கும் காம்படிஷன் வச்சாங்க. அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்ஸ் கேம்ஸில் வின் பண்ண கிட்ஸ்க்கு எல்லாமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதில் என் பாப்பாவுக்கும் ப்ரைஸ் கிடச்சிச்சு. என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். Thanks for வாட்சிங்.